ஓம் ஸ்ரீ ராமலிங்காய நமக. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. திரு அருட்பிரகாச வள்ளற்பெருமான் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ஓம் ஸ்ரீ ராமலிங்காய நமக. உண்மையான சன்மார்க்க அன்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வடலூர் பெருவெளியை பற்றி தெரியாம இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கட்டடங்கள் வர்றது, அதை பற்றியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அந்த பெருவெளியோடைய உண்மையே வள்ளல் பெருமான் ரொம்ப அழகாக உத்தரஞான சிதம்பரம் மாலைங்கிற பாடலையும் தெரிவிச்சிருக்கிறார். அந்த பெருவெளி எப்பேற்பட்டது அப்படிங்கிறத வள்ளல் பெருமானே சொல்லியிருக்கிறார். அருள் ஓங்குகின்றது அப்படிங்கிறார். அந்த பெருவெளியில் அருள் ஓங்குகின்றது. அந்த பெருவெளியை போய் நம்ம சிதைக்கலாமா? உலகமெல்லாம் தொழ உற்றது அப்படிங்கிறார். உலகமெல்லாம் தொழ உற்றது. அந்த இடத்த நம்ம சின்னதாக்கிட்டா அப்புறம் எப்படி உலகத்தில் இருக்கிற மக்கள் எல்லாரும் வந்து அங்கே தொழ முடியும்? உலகமெல்லாம் தொழ உற்றது அப்படின்ற அந்த ஒரு ஒரு வரி போறாதா? உலகமெல்லாம் அங்கே வரணும்னா அங்கே இடம் வேணுமா வேண்டாமா? உலகமெல்லாம் தொழ உற்றது, பவமே தவிர்ப்பது அப்படிங்கிற அந்த இடமே, அந்த பெருவெளியே அவ்வளவு ஒரு புனிதத்தன்மை வாய்ந்தது. நம்மளுடைய எல்லா வினைகளும் தீரணும்னா பெருவெளிக்கு பெருவெளியில் கால் வச்சா போதும். அந்த மண்ணை தொட்டாலே போதும், நம்ம வினைகளெல்லாம் தீர்ந்து போயிடும். அப்பேற்பட்ட பெருவெளி அது. எத்தாலும் மிக்கது. அதுக்கு இணைன்னு எதையுமே சொல்ல முடியாது. இணை என்று தான் தனக்கேற்றதுங்கிறார். பெருவெளிக்கு இணை பெருவெளி தான், வேற எதையுமே இணையா சொல்ல முடியாது. இணை என்று தான் தனக்கேற்றது, நல்ல துணை என்று வந்தது. எப்படி ஒரு ஒரு இடத்தை வந்து யாராவது இந்த அளவுக்கு போற்றி சொல்ல முடியுமா? அப்பேற்பட்ட அந்த இடத்தை நம்ம கை வைக்கலாமா? அருளோங்குகின்றது, இணையென்று தான் தனக்கேற்றது, துணையென்று வந்தது, உலகமெல்லாம் தொழ உற்றது, பவமே தவிர்ப்பது, எத்தாலும் மிக்கது, சித்தாடல் செய்கின்றது, செத்தால் எழுப்புவது, காணாத காட்சிகள் காட்டுவிக்கின்றது, காணாத காட்சிகள் காட்டுவிக்கின்றது, ஏகாந்தமாகி வெளியாயிருந்தது.
இப்படி அப்பேற்பட்ட அற்புதங்கள் நிறைந்த அந்த பெருவெளியில கை வைக்கிறதுக்கு யாருக்கும் எந்த சுதந்திரமும் எந்த அதிகாரமும் கிடையாது. அப்படி மீறி அதில் கை வைக்கின்ற அனைவரும் வள்ளற் பெருமானால் தண்டிக்கப்படுவார்கள். இது சத்தியம். இது ஒரு எச்சரிக்கையாக கூட எடுத்துக்கொள்ளலாம். அதற்கு துணை போகின்றவர்கள் அத்தனை பேருமே தண்டிக்கப்பட வேண்டியவர்கள், தண்டிக்கப்படுவார்கள். சரிங்களா? அதனால அந்த பெருவெளியில கை வைக்கக்கூடிய எந்த எண்ணத்தையும் அனைவரும் கைவிட வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொள்ளவில்லை, எச்சரிக்கை விடுக்கின்றேன். தர்மமிகு சென்னை மாவட்ட சமரச சுத்த சன்மார்க்க சத்திய தலைமைச் சங்கத்தின் தலைவர் என்கின்ற அடிப்படையிலும் பிறந்ததிலிருந்தே சன்மார்க்கியாக வள்ளற் பெருமானை மாத்திரம் வணங்கி வருகின்ற ஒரு பெரும் பாக்கியம் பெற்ற அடியேன் என்கின்ற ஒரு முறையிலும் வள்ளற் பெருமானிடத்திலே விளையாடாதீர்கள் என்று எச்சரிக்கை விடுக்கின்றேன். பெருமான் நானே சன்மார்க்கம் நடத்துகின்றேன் என்று சொல்லி இருக்கின்றார்கள். அந்த வெளி இறைவன் நடனம் புரியக்கூடிய ஒரு அற்புதமான பெருவெளி. அந்த வெளியை பெருவெளியாகவே வைத்திருக்க வேண்டும். அதிலே எந்த விதமான கட்டுமானங்களும் வரக்கூடாது என்பது அனைத்து சன்மார்க்க அன்பர்களின் கோரிக்கை, விருப்பம். சன்மார்க்க அன்பர்களின் கோரிக்கை மட்டுமல்ல, வள்ளற் பெருமானின் எண்ணமும் அதுதான். வள்ளற் பெருமான் நினைத்திருந்தால் அந்த இடத்திலே பெரிய அளவிலே ஒரு விவசாயம் செய்து அந்த பொருள்களை வைத்து தர்மசாலையை நடத்தி இருக்கலாம். ஆனால் வள்ளற் பெருமான் அதை வெளியாகவே வைத்திருந்திருக்கின்றார். ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழிலேயே அத்துணை இடங்களும் வள்ளற் பெருமானுக்கு எழுதி கொடுக்கப்பட்டு விட்டது. அவர் திருக்காப்பிட்டுக் கொள்கின்ற அந்த ஏழு ஆண்டுகள் வரையும் கூட வள்ளற் பெருமான் அதிலே எதையும் செய்யவில்லை. காரணம், அது பெருவெளியாக இருக்க வேண்டும். அருளாளர்கள், அன்பர்கள், உலகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை பேரும் அங்கே வந்து இறைவனின் திருநடனத்தை காண வேண்டும் என்பதற்காகத்தான் பெருவெளியை பெருவெளியாகவே வள்ளற் பெருமான் வைத்திருக்கின்றார். அதிலே எந்த விதமான கட்டுமான பணியும் வரக்கூடாது. சர்வதேச மையம் என்கின்ற அமைப்பிலே என்ற பெயரிலே பெருவெளியை கையகப்படுத்தக்கூடிய அனைத்து முயற்சிகளையும் அரசாங்கம் கைவிட்டு அந்த சர்வதேச மையத்தை மருதூரிலே அமைத்து கொள்ளலாம் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டை இங்கே நாங்கள் வலியுறுத்துகின்றோம். நன்றி, வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. திரு அருட்பிரகாச வள்ளற்பெருமான் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ஓம் ஸ்ரீ ராமலிங்காய நமக.